நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மழை ஓய்ந்த நிலையில் மீட்பு பணி மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மீட்பு பணிக்கு கூடுதல் ஹெலிகாப்டர்களை அனுப்ப கோரி மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தூத்துக்குடியில் மழை வெள்ளம் பாதித்த பாளையங்கோட்டை சாலை, அரசு மருத்துவமனை பகுதிகளில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் கே என் நேரு, ஏ வே வேலு, கீதா ஜீவன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தென் மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாக பெய்த கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகள் உடன் தொகுப்பு பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்த மூத்த நிர்வாகிகள் ஐந்து பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் கட்சி அமைத்துள்ளது. அக்குழுவில் அசோக் கெலாட், பூபேஷ் பாகேல், முகேஷ் வாஷ்னிக், சல்மான் குர்ஷித், மோகன் பிரகாஷ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி பாராளுமன்றத்தின் உள்ளேயும் வெளியிலும் ஒரு கும்பல் புகுந்து வண்ண புகை குண்டுகளை வீசியது. எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக பிரச்சனைகளை எழுப்பி அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் கடந்த இரண்டு நாட்களாக அமளியில் ஈடுபட்டு வந்த எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் இதுவரை மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உள்ளனர். இஸ்ரேல் தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உள்பட அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தனர். இதற்கிடையே காசாவில் பலியானவர்களின் எண்ணிக்கை இருபதாயிரத்தை நெருங்கி வருகிறது. நேற்று இரவு காசா முனை பகுதி முழுவதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் ஏராளமானோர் உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவின் வடமேற்கு எல்லையில் கிங்காய் திபெத் பீடபூமி பிராந்தியத்தில் கான்சு கிங்காய் எல்லை அருகே ஆறு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் இதுவரை நூற்று பதினெட்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் வடகிழக்கு பசிபிக் கடலில் உள்ள தீவு நாடான தைவான் நாட்டின் முதல் பெண் அதிபர் சாய் இங்வென் சீனாவில் உயிரிழந்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். அத்துடன் சீனாவிற்கு தேவையான உதவிகளை வழங்க தைவான் தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார். பதினேழாவது I P L போட்டிக்கான வீரர்கள் மினி ஏலம் துபாயில் இன்று நடந்து வருகிறது. ஏல பட்டியலில் மொத்தம் முன்னூற்று முப்பத்தி மூன்று வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் இருநூற்று பதினான்கு பேர் இந்தியர்கள், நூற்றி பத்தொன்பது வீரர்கள் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். இந்நிலையில் ஆஸ்திரேலியாவின் மிட்செல் ஸ்டார்க்கை ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஏலம் எடுத்துள்ளது. I P L தொடரில் அதிக தொகைக்கு மிட்செல் ஸ்டார்க்கை ஏலம் எடுத்துள்ளனர்.